திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, எம்பெருமான் திருஞான சம்பந்தர் சுவாமிகள் திருவடிகள் போற்றி போற்றி. எம்பெருமான் திருஞான சம்பந்தர் சுவாமிகள் அருளிச் செய்த இரண்டாம் திருமுறையில் 111வது திருப்பதிகம். தலம் திருவாய்மூர், பண் நட்டராகம். திருச்சிற்றம்பலம். தளிரிள வளரென உமைபாட தாளம் இடவோர் கழல் வீசி தளிரின வளரென உமைபாட தாளம் இடவோர் கழல் வீசி கிளர் இளமணி அரவு அரையார்த்து ஆடும் வேட கிரிமையார் விளர் இளமுளையவர்க்கு அருள் நல்கி வெண்ணீரணிந்தோர் சென்னியின் மேல் வளர் இளமதியமோடு இவராணீர் வாய்மூரடிகள் வருவாரே. வெந்தழல் வடிவினர் பொடி பூசி விரிதரு கோவன உடைமேலோர் பந்தம் செய்து அரவு அசைத்தொலி பாடி பல பல கடைதோறும் பலி தேர்வார் சிந்தனை புகுந்தெனக்கு அருள் நல்கி செஞ்சுடர் வண்ணர்த்தம் அடிபரவ வந்தனை பல செய்ய இவராணீர் வாய்மூரடிகள் வருவாரே. பண்ணில் பொலிந்த வீணையர் பதினெண்கணமும் உணரா நஞ்சு உண்ணப் பொலிந்த மிடற்றினார் உள்ளம் உருகி உடல் உள்ளம் உருகில் உடனாவார் சுண்ண பொடி நீரு அணிமார்பர் சுண்ண பொடி நீரு அணிமார்பர் சுடற்பொற்சடை மேல் திகழ்கின்ற வண்ண பிறையோடு இவரானீர் வாய்மூரடிகள் எம் வாய்மூரடிகள் வருவாரே.
எரிகிளர் மதியமோடு எழில் நுதன்மேல் எரி பொறி அரவினோடு ஆறு மூழ்க விரிகிளர் சடையினர் விடையேறி வெருவ வந்திடர் செய்த விகிர்தனார். புரிகிளர் பொடியணி திரு அகலம் பொன் செய்த வாய்மையர் பொன்மிளிரும் வரியரவு அரைக்கசைத்து இவரானீர் வாய்மூரடிகள் வருவாரே. அஞ்சன மணிவணம் எழில் நிறமா அகமிடரணி கொள உடல் திமில நஞ்சினை அமரர்கள் அமுதம் என நன்னிய நறுநுதல் உமை நடுங்க வெஞ்சின மாள் களி யானையின் தோள் வெறுவுற போர்த்ததன் நிறமுமகுதே. வஞ்சனை வடிவினோடு இவரானீர் வாய்மூரடிகள் வருவாரே. அல்லிய மலர் புல்கு விரிகுழலார் கழலினை அடி நிழல் அவை பரவ எல்லியம் போது கொண்டு எரியேந்தி எழிலொடு தொழில் அவை இசையவல்லார். சொல்லிய அருமறை இசைப்பாடி சூடிள மதியினர் தோடு பெய்து வல்லியம் தோளுடுத்து இவரானீர் வாய்மூரடிகள் வருவாரே. கடிபடு கொன்றை நன் மலர்த்திகழும் கண்ணியர் விண்ணவர் கணமணி சேர் முடிப்பில்கும் இறையவர் மருகின் நல்லார் முறை முறை பலி பெய்ய முறுவல் செய்வார். பொடியணி வடிவோடு திரு அகலம் பொன்னென மிளிர்வதோர் அரவினோடும் வடிநுனை மழுவினோடு இவரானீர் வாய்மூரடிகள் வருவாரே. கட்டினை புதுமலர் கமழ் கொன்றை கண்ணியர் வீணையர் தாமுமகுதே.
எட்டினை எட்டுணை சாந்தமோடு உமை துணையா இறைவனார் உறைவதோர் இடம் வினவில் பட்டினை அகலல்குள் விரிகுழலார் பாவையர் பலி எதிர் கொணர்ந்து பெய்ய வட்டனை ஆடலோடு இவரானீர் வாய்மூரடிகள் வருவாரே. ஏன மறுப்பினோடு எழிலாமை இசையப் பூண்டோர் ஏரேறி காணமது இடமா உரைகின்ற கள்வர் கனவில் துயர் செய்து தேனுண மலர்கள் உந்தி விம்மி திகழ் பொன் சடை மேல் திகழ்கின்ற வாணனன் மதியினோடு இவரானீர் வாய்மூரடிகள் வருவாரே. சூடல் வெண்பிறையினர் சுடர்முடியர் சூடல் வெண்பிறையினர் சுடர்முடியர் சுண்ண வெண்ணீற்றினர் சுடர்மழுவர் பாடல் வண்டிசை மூரல் கொன்றையம்தார் பாம்போடு நூலவை பசைந்திலங்க கோடனன் மூகில் விரல் கூப்பினல்லார் குறையுறு பலி எதிர் கொணர்ந்து பெய்ய வாடல் வெண்தலை பிடித்து இவரானீர் வாய்மூரடிகள் வருவாரே. திங்களோடு அருவரை பொழில்சோலை தேனலங்கானலம் திருவாய்மூர் அங்கமோடு அருமறை ஒலிபாடல் அழல் நிற வண்ணர்தம் அடிபரவி நங்கள் தம்பினை கெட மொழியவல்ல ஞான சம்பந்தன் தமிழ் மாலை தங்கிய மனத்தினால் தொழுதெழுவார் தமர் நெறி உலகு கோர் தவ நெறியே. திருச்சிற்றம்பலம். அருள் தரும் பாலின் நன்மொழியாள் அம்மை உடனுரை அருள்மிகு வாய்மூர் சுவாமிகள் திருவடிகள் போற்றி போற்றி. எம்பெருமான் திருஞான சம்பந்தர் சுவாமிகள் திருவடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். சிவார்ப்பணம்.